நேர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னும் ஒரு புது வெளிச்சம் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். தாயகத்தில் நடந்திருக்கக்கூடிய சில நிகழ்வுகள், அரசியல் சம்பந்தமாக முக்கியமாக பேசப்பட்ட கருத்துக்கள் பற்றிய உங்களுடைய உரையாடலாக இன்றைய நிகழ்ச்சி இடம்பெறவிருக்கிறது. நிகழ்ச்சியினுடைய ஆரம்பம் முதல் இறுதி வரையில் நேர்களாகிய நீங்கள் எங்களோடு இணைந்து கொண்டு பேசலாம். நாங்கள் இன்றைய பொழுது உரையாடலுக்கு எடுக்கிற தலைப்பில் இரண்டு முக்கியமான விடயங்கள் வருகின்றன. ஒன்று, மாவீரர் நாள் முடிந்திருக்கிற ஒரு சூழலில் Srilanka நாடாளுமன்றத்தை பொறுத்த வரைக்கும் வரவு செலவு திட்டம் பற்றிய விவாதம் ஆரம்பித்திருக்கிறது. தமிழ் தேசிய கூட்டமைப்பின் சார்பில் எம் ஏ சுமந்திரன் ஒரு உரையாற்றியிருக்கின்றார். அந்த உரையில் அது நான் நினைக்கிறேன் ஒரு நீண்ட காலத்துக்கு பிறகு வெளியிடப்பட்ட தமிழ் தேசிய கூட்டமைப்பினால் முன்வைக்கப்பட்ட ஒரு காத்திரமான உரை என்று நாங்கள் அதனை சொல்லலாம். பல முக்கியமான கருத்துக்களை திட்டத்தெளிவாக தென்னிலங்கை அரசியல்வாதிகளை நோக்கி அவர் நாடாளுமன்றத்தில் முன்வைத்திருக்கிறார். பல விமர்சனங்கள் இருந்தாலும் சுமந்திரன் அவர்களுடைய இந்த உரை மிக காத்திரமானது என்று நாங்கள் நம்புகிற காரணத்தினால் அந்த அந்த உரையினுடைய முழு பாகத்தை இங்கே கொண்டு வரவிருக்கிறோம். இது நிகழ்ச்சியில் வரக்கூடிய முதலாவது அங்கம். இரண்டாவது அங்கம், கருணா கைது செய்யப்பட்டிருக்கிறார். எல்லோரும் செய்திகள் இதனை பார்த்திருப்பீர்கள். பிள்ளையானுக்குரிய விளக்கமறியல் ஏற்கனவே நீடிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு வாகனங்களை, அரச வாகனங்களை துஷ்பிரயோகம் செய்தார்கள் அல்லது பிழையாக பயன்படுத்தினார்கள் என்கிற ஒரு குற்றச்சாட்டின் பேரில் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவருடைய கைது குறித்து பல பிரதிபலிப்புகள் வந்திருக்கின்றன. அரசாங்கத்தோடு இருக்கின்றவர்கள் ஒரு கருத்தினை சொல்கிறார்கள், மஹிந்த ராஜபக்சவுடைய பொது எதிர்க்கட்சியில் இருக்கின்றவர்கள் சில கருத்துக்களை சொல்கிறார்கள், இரண்டுக்கும் வெளியில் இருக்கக்கூடிய அசாத் சாலி போன்றவர்கள் சில கருத்துக்களை சொல்கிறார்கள். ஆக அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்று நாங்கள் பார்க்க வேண்டும். அதன் பிறகு உங்களுடைய கருத்துக்கு வர வேண்டும். குறிப்பாக உதய கம்மன்பில பேசுகிற பொழுது ஒரு கெப்பட்டிப்பளவுக்கு நிகரான, அங்குலிமாலாவுக்கு நிகரான Srilanka வினுடைய தேசிய சுதந்திர வீரர்களுக்கு இணையான ஒரு வீரராக கருணா கருதப்பட வேண்டும் என்று அவர் சொல்லியிருக்கிறார். நீங்கள் இந்த கருத்தை எப்படி பார்க்கிறீர்கள்? இது பற்றியும் பேசலாம். எங்களோடு இணைந்து கொள்ளுங்கள். நிகழ்ச்சியின் முதலாவதாக நாங்கள் நேரடியாக சுமந்திரனுடைய அந்த கருத்தை கொண்டு வருகிறோம். நாடாளுமன்றத்தில் அவர் பேசுகிற பொழுது ஆங்கிலத்தில் பேசினார். அவர் பேசிய பிறகு அதில் ஒரு இருக்கக்கூடிய முக்கியமான விடயங்களை தமிழில் நாங்கள் கொண்டு வருகிறோம்.
One undivided, indivisible country. That is all that we have agreed to. Now, as to how you describe that, you have to find the right words. We certainly haven't agreed to what is classically known as a unitary state, meaning a particular system of governance. That word has been used in different ways in different places. The Country that is said to be the birthplace of uh, notions of parliamentary supremacy, of undivided sovereignty, uh, Great Britain, known as uh, also, although they don't have a constitution, as a unitary uh, kingdom, is able to carve out parts of their territory and give it away. They did so in nineteen twenty.
இந்த உரையில் சில முக்கியமான விடயங்களை சுமந்திரன் கோடிட்டு காட்டுகிறார். பதிமூன்றாவது திருத்த சட்டத்தினுடைய அமுலாக்கல் தான் தமிழர்களுக்கு தேவைப்படுவது போன்றதான கருத்துக்களை சிங்கள அரசியல் தலைவர்கள் பலர் தன்னோடு சொல்லியிருப்பதாக சுமந்திரன் குறிப்பிடுகிறார். ஆனால் முக்கியமாக சிங்கள அரசியல் தலைவர்கள், குறிப்பாக இலங்கையினுடைய அரசியல் தலைவர்கள் புரிந்து கொள்ள வேண்டிய விடயம், தமிழர்கள் ஒரு லட்சத்துக்கும் அதிகமானோர் போர்க்காலத்திலும் மடிந்திருக்கிறார்கள். இவர்களுடைய அத்தனை பேருடைய மரமும் பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் என்று கூறக்கூடிய மாகாண சபை விவகாரங்கள் Srilanka வில் அமலுக்கு வந்தது பிறகுதான் இவ்வளவு மரணங்களும் ஏற்பட்டிருக்கின்றன. ஆக இந்த பதிமூன்றாவது திருத்தத்தை அமுல்படுத்துவதற்காகத்தான் இவ்வளவு மக்களும் மடிந்தார்கள், உயிர் தியாகம் செய்தார்கள் என்று புரிந்து கொள்வது ஒரு பிழையான கருத்து என்றும் சுமந்திரன் அவர்கள் அங்கே சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கவனுடைய ஆட்சி காலத்தில் இலங்கையினுடைய அரசியலில் அடிப்படை மாற்றங்கள் செய்யப்பட்டிருக்க வேண்டும் என்கிற விடயத்தில் பெருமளவிலான ஒரு இணக்கப்பாடு ஏற்பட்டிருந்த அந்த காலப்பகுதியையும் சுமந்திரன் அந்த உரையில் சுட்டிக்காட்டுகிறார். அதே போன்று நாடு முழுவதும் அவ்வாறான ஒரு இணக்கப்பாடு, அரசியல் யாப்பில் முக்கிய மாற்றங்களை, அடிப்படையான மாற்றங்களை கொண்டு வர வேண்டும் என்பதில் நாடு முழுவதும் இணக்கப்பாடு ஏற்படுமாக இருந்தால் போரை நிறுத்திவிட முடியும் என்று அவர் அந்த நேரத்தில் கூறியிருப்பதை சுமந்திரன் சுட்டிக்காட்டியிருக்கிறார். அது தவிர நாடு ஒரு பூகோள ரீதியாக, பௌதீக ரீதியாக பிளவுபட்டிருக்கிறது என்றும் அதனை தன்னால் ஒன்றிணைக்க முடியும் என்றும் அவர் கூறியிருந்தார். ஆனால் இன்றைய பொழுது இப்போது இருக்கக்கூடிய நிலைமை முற்றிலும் தலைகீழானது. நாட்டில் பிரிவு என்பது இல்லை, பிளவு என்பதில்லை என்கிற நிலையினை சுமந்திரன் அங்கே குறிப்பிடுகிறார். ஆனால் இவ்வாறு பிளவு இல்லை என்கிற ஒரே காரணத்துக்காக நாட்டில் பிரச்சினை தீர்ந்து விட்டது என்கிற முடிவுக்கு எவரும் சென்றுவிட முடியாது, அவ்வாறு அதனை அர்த்தப்படுத்த முடியாது. அதே போன்று ஏற்கனவே தாங்கள் பலமுறை கூடியிருக்கிறது போன்று விடுதலை புலிகளை ஒழித்து விட்டோம் என்பதற்காக பிரச்சனையை தீர்த்து விட்டோம் என்பதாக பார்க்கப்படக்கூடாது. விடுதலை புலிகள் பிரச்சனை இல்லை, பிரச்சனையினுடைய ஒரு வெளிப்பாடாக மாத்திரமே அவர்கள் இருந்திருக்கிறார்கள். ஆகவே அவர்களை ஒழித்தது என்பது பிரச்சனைக்கு தீர்வு கண்டதாக அமைந்து விடாது என்பதை அவர் அழுத்தி கூறியிருக்கிறார். அது மாத்திரமல்ல, நாட்டில் இருக்கக்கூடிய தலைவர்கள், குறிப்பாக சிங்கள தலைவர்கள், உண்மையில் இந்த பிரச்சனையினுடைய தாற்பயத்தை சிங்கள மக்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும், அவர்களுக்கு அறிவுரை வழங்க வேண்டும். அவ்வாறான ஒரு தெளிந்த ஒரு தலைமைத்துவத்தின் ஊடாகவே பிரச்சனைக்கான உண்மையான நிரந்தரமான தீர்வினை காண முடியும். பயங்கரவாதிகளை அழித்து விட்டோம், வெற்றி கொண்டு விட்டோம் என்று வியாக்கியானம் செய்வதும் அவ்வாற கோ அவ்வாறான கோணத்திலேயே பிரச்சனையை முற்றுமுழுதாக அணுகக்கூறுவதும் நீண்டகால நோக்கில் மிகப்பெரிய தவறாக அமைந்துவிடும் என்கிற அபாயத்தை அவர் அங்கே சுட்டிக்காட்டியிருக்கிறார். இதற்காக அரசாங்கத்தை அச்சுறுத்துகின்ற கோணத்தில் தாங்கள் பேசவில்லை. ஆனால் இது பற்றிய உண்மை தெளிவாக அரசுக்கு தெரிய வேண்டும். இதில் மிகவும் நியாயமாக நாங்கள் நடந்து கொள்ள விரும்புகிறோம். அமைச்சரவை உபக்குழுக்கள், நிலையியல் குழுக்கள் போன்றவரில் உள்ளவர்களுக்கு ஓரளவுக்கு இந்த விடயம் தெரியும். அவர்களோடு பலவிதமான விட்டுக் கொடுப்புகளை செய்வதற்கு தமிழ் தேசிய கூட்டமைப்பு தயாராக இருக்கிறது. அதனை நாங்கள் நியாயமானது என்று நாங்கள் நினைக்கிறோம். ஆனால் தமிழ் தேசிய கூட்டமைப்பு இவ்வாறான விட்டுக் கொடுப்பிலான அணுகுமுறை செய்கின்றபடியினால் எங்களை ஒரு பலவீனமானவர்கள் என்று எவரும் கருதிவிடக்கூடாது. நாங்கள் எங்களுடைய அணுகுமுறையை நாங்கள் மென்மையானதாக வைத்திருக்கிறோம். ஆனால் பலவீனம் என்று எவரும் அதனை நினைத்து கொள்ளக்கூடாது. இது ஒரு சரியான தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய இந்த அணுகுமுறை இறுக பற்றி கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான விடயம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதையும் சுமந்திரன் அந்த உரையில் சொல்லியிருந்தார். இன்னும் கொஞ்சம் கேட்டு பார்க்கலாம்.
To people who think that uh, changes in various parts of the world can uh, uh, make it possible for us to escape from our obligations. These obligations did not come upon us or was not enforced on us. This is not, not even a resolution of the U N Human Rights Council members who imposed it on us. This is a resolution that we co-sponsored. This is our resolution. This is something that we have told the world that we will do to achieve reconciliation in this country. Because we want to be reconciled. Uh, we want all our people to feel that they are Sri Lankans, they are equal Sri Lankans, that no one is a second-class citizen in this country, and to be reconciled, deal with issues that separated us.
அதே போன்று ஐக்கிய நாடுகள் சபையில் முன்வைக்கப்பட்டிருக்கிற தீர்மானம் என்பது உலகம் Srilanka மீது திணித்த ஒரு தீர்மானம் என்று பார்க்கப்படக்கூடாது. அந்த தீர்மானத்தை Srilanka இணைந்து ஸ்பான்சர் செய்திருக்கிறது, அனுசரணையாக அதனை முன்வைத்திருக்கிறது. ஆக இது நாங்களாக எங்கள் மீது, அதாவது இலங்கையர்கள் இலங்கை மீது வைத்துக்கொண்ட ஒரு தீர்மானம், அதனை நாங்கள் அமுல்படுத்துவதற்கான கடப்பாடு எங்களுக்கு இருக்கிறது. இலங்கையில் இருக்கக்கூடிய அத்தனை மக்களும் சமத்துவமான இளைஞர்கள் என்கிற மனோநிலையில் வாழ்வதற்கு உறுதிப்படுத்துவதற்கான கடப்பாடு இங்கே உள்ள அத்தனை பேருக்கும் இருக்கிறது என்கிற விடயத்தையும் அவர் சுட்டி காட்டியிருக்கிறார். அது சுமந்திரன் ஒரு உரையிலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு பகுதி. நாங்கள் நிகழ்ச்சியினுடைய அடுத்த தலைப்புக்கு இப்போது வரலாம்.
Tamil தேசிய கூட்டமைப்பினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் சுமந்திரனுடைய உரையின் ஒரு பகுதி பார்த்தீர்கள். நேர்கள், இரண்டாவது தலைப்பு நாங்கள் ஏற்கனவே சொன்னது போன்று தமிழீழ விடுதலை புலிகளிலிருந்து பிரிந்து சென்ற கருணா விநாயகமூர்த்தி முரளிதரன் கடந்த அரசில் ஒரு பிரதி அமைச்சராக பணியாற்றியிருக்கிறார். Srilanka சுதந்திர கட்சியினுடைய துணை தவிசாளராக பணியாற்றியிருக்கிறார். இப்போது ஒரு சாதாரணமான ஒரு வாகன பிரச்சனையில் ஆளை பிடித்து உள்ளே போட்டிருக்கிறார்கள். அவரோடு சேர்த்து பிள்ளையானுக்கு டிசம்பர் பதினான்காம் தேதி வரை விளக்கமறியல் உத்தரவு நீடிக்கப்பட்டிருக்கிறது. உண்மை கருணாவினுடைய கைது பலவிதமான சலசலப்புகள், தமிழர்களில் பலர் இந்த கைது நடந்தது நடந்தது நல்லது என்று சொல்லுகிறார்கள், இன்னும் கொஞ்சம் பேர் சொல்லுகிறார்கள் இல்லை இது ஒரு அரசியல் நாடகம் என்று சொல்லுகிறார்கள், அரசு தரப்பு அரசுக்கு வெளியில் இருக்கக்கூடிய தரப்புகள் சொல்கிறார்கள் ஒரு சின்ன ஒரு பிரச்சனைக்காக ஏன் இப்படிப்பட்ட ஒருவரை உள்ளே போட வேண்டும் என்று கேட்கிறார்கள். நீங்கள் என்ன சொல்ல விரும்புகின்றீர்கள் என்று பார்ப்பதற்கிடையில் மஹிந்த தரப்பில் இருக்கக்கூடிய உதய கம்மன்பில, முன்னாள் சிங்கள உரிமையினுடைய பொதுச் செயலாளராக இருந்தவர், அவர் கருணா பற்றி கருணாவுடைய கைது பற்றி என்ன சொல்கிறார் என்று கேட்கிற விடயம் சுவாரஸ்யமானது.
විනයාග මූර්ති මුරලීධරන් නැතිනම් අපි හොඳින් දන්න ආකාරයට කරුණාම්මාන් අත්අඩංගුවට ගන්නවා සුපුරුදු චෝදනාව එල්ල කරලා රජයේ වාහනයක් අවභාවිතා කිරීම. මේක තමයි අර මෙගා ඩීල් කියලා පහුගිය ඡන්ද කාලේ කියන වාහනයක් වැඩිපුර පාවිච්චි කිරීම හෝ තමන්ට බලය නැතිව වාහනයක් පාවිච්චි කිරීම තමයි ඡන්ද කාලේ මෙතුමන්ලා මෙගා ඩීල් ලෙස හඳුන්වලා තිබෙන්නේ.
தேர்தல் காலத்தில் அரச வாகனங்கள் அதிகமாக பாவிக்கப்பட்டன அல்லது தங்களுக்கு வழங்கப்பட்ட ஒதுக்கப்பட்ட அளவிலான வாகனங்களை விட அதிகமான வாகனங்களை பாவித்தார் என்கிற ஒரு மிகச்சிறிய குற்றச்சாட்டின் அடிப்படையில் விநாயகமூர்த்தி முரளிதரன் அவர்களை அரசாங்கம் பிடித்து சிறையில் போட்டிருக்கிறது. இது உண்மையில் யார் இந்த கருணா என்பது பற்றி பார்க்க வேண்டும் என்று அவர் சொல்லுகிறார். நாட்டினுடைய தேசிய பாதுகாப்புக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருந்த விடுதலை புலிகள் இயக்கத்தை உடைத்து சிதறடிப்பதில் மிகப்பெரிய பங்கு வகித்தவர் கருணா அம்மான். இலங்கை தீவு ஒரு ஒருமைப்பாட்டோடு இருக்க வேண்டும் என்பதற்காக அந்த நடவடிக்கையை செய்திருக்கிறார். பிழையான தரப்பிலிருந்து சரியான தரப்பிற்கு வந்தவர். இலங்கையினுடைய அல்லது ஒட்டுமொத்த Srilanka வுடைய வரலாற்றில் முக்கியமானதாக பார்க்கப்படுகிற அங்குலிமாலா அல்லது அதன் பிறகு தேசிய விடுதலை வீரனாக பேசப்படுகிற கெப்பட்டிப்புல போன்றவர்களுக்கு இணையான ஒரு தேசிய சுதந்திர வீரன். அப்படிப்பட்ட ஒருவரை நாங்கள் நாட்டில் கௌரவித்து போற்ற வேண்டுமே தவிர இவ்வாறு சின்ன ஒரு குற்றச்சாட்டை கூறி ஆளை சிறையில் பிடித்து போடுவது மிகவும் கொடுமையான விடயம் என்பதாக அவருடைய கருத்து அமைகிறது.
රට බෙදෙන පිලෙන් රට රකින්න පිලට එකතු වෙලා බෙදුම්වාදී ත්‍රස්තවාදයේ පරාජයට පත් කිරීමට තීරණාත්මක කාර්යභාරයක් ඉටු කරපු නිසායි. එතකොට උපන් බිමට ආදරය කිරීම දඬුවම් ලැබිය යුතු වරදක්ද කියන එක අපිට මේ ආණ්ඩුවෙන් අහන්න සිද්ධ වෙනවා. ඒ වගේම අපි දැක්කා.
நாட்டினுடைய நாட்டை பிளவுபடுத்துகின்றவர்களிடமிருந்து நாட்டை ஒருமைப்படுத்துகிறவர்கள் பக்கத்துக்கு வந்து இருந்த கருணான் தாய்மண்ணை நேசிப்பதற்காக அவ்வளவு பெரிய சேவையை செய்த செய்தவர். அவர் சிறை செல்லக்கூடிய குற்றச்சாட்டை புரிந்தாரா? நாட்டை பாதுகாப்பது அவ்வளவு பெரிய குற்றமா என்பது உதய கம்மன்பிலவனுடைய வாதம். இது உதய கம்மன்பிலவனுடைய கருத்து. உங்களுடைய பார்வை எப்படி இருக்கிறது என்றும் நாங்கள் பார்க்கலாம். உதய கம்மன்பிலவனுடைய கருத்தை மிகச் சுருக்கமாக தமிழிலே நாங்கள் அங்கே கொண்டு வந்திருக்கிறோம். அடுத்ததாக இன்னும் ஒரு கருத்தை உங்களுடைய நேர்களுடைய தொலைபேசி அழைப்புகளுக்கு முன்னதாக நாங்கள் எடுத்துவிட வேண்டும். இது முன்னாள் கொழும்பு மாநகர சபை மேயராக இருந்தவர், இப்போது மத்திய மாகாண சபை உறுப்பினராக இருக்கின்றவர் அசாத் சாலி அரசியலில் வெளிப்படையாக பல விடயங்களை பேசுகின்றவர் என்கிற ஒரு கருத்து அவர் மீது இருக்கிறது. கருணா கைது பற்றி அவர் இந்த விடயத்தை பதிவு செய்கிறார்.
சரத்சந்திரை அரெஸ்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் நேற்று பார்க்குறோம் விநாயகமூர்த்தி கருணா அம்மனை அரெஸ்ட் பண்ணுறாங்க. என்ன காரணத்துக்கு? ஒரு வாகனத்தை பாவிச்சாராம் அவர். ஒன்று எழுபத் ஒன்று நாற்பத்தேழுக்கு இவர் வாகனம் ஒன்று பாவிச்சதுக்கு. வாகனத்தை பாவிச்சது ஒரு பக்கம் வைங்க, இந்த வாகனத்தை பாவிக்க கொடுத்தவர் யார் அதை கண்டுபிடிங்க. இந்த வாகனங்களை கொடுத்த முசாமிலியோ கொடுத்த யார், விமல் வீரவன்ச நானா கொடுத்த யார், இதை கண்டுபிடிச்சி கொடுத்தவனுக்கு தண்டிங்க, கொடுத்தவனை ரிமாண்ட் பண்ணுங்க. அதை விட்டு போட்டு இன்றைக்கு கருணாமன் வரப்பேது தான் இந்த எல்டிடி ஓர வெத்தினாங்க. காரணம் என்ன? அவர் அன்றைக்கு அலிசாயிர் மௌலானா வெளியே கூட்டியம் வந்து ரணில் விக்ரமசிங்கை பாரம் கொடுத்தே கருணாமன், அங்கேருந்து வந்த எல்டிடி பிளவு தான். ரணில் விக்ரமசிங்க தலைவர் அவர்கள், பிரதம மந்திரி அவர்கள் ஒன்றை ரெண்டு ஆக்குறதுல வாசி. அவர் எல்டிடியை ரெண்டு ஆக்கினார் கருணாமனோட. அதில் வந்த வேலை தான் இது. அதால் தான் மஹிந்த ராஜபக்சேக்கு இந்த லீடர்ஷிப் பேர்த்து அவர் ஜனாதிபதி ஆகினத்தோட கருணாமனை வச்சு தான் அவர் எல்டிடியை தோக்கடிச்சார். ஆனால் இன்று கருணாமன் ரிமாண்ட். நாங்கள் சொல்கிறோம் என்னண்டா, இந்த சொச்சம் சொச்சம் களவாண்டவனை விட்டுருங்க, அவனை விட்டு போட்டு பெரிய கள்ளன் அலிபாபாவை எடுங்க, அலிபாபாவோட குடும்பத்தை எடுங்க. பயம் மக்கள் மத்தியில் இருக்குது. அதனால் இதெல்லாம் கூட்டமும் ஒன்றுக்கு மஹிந்த ராஜபக்ச வேலை செஞ்ச கூட்டம் ரெண்டாயிரத்தி பத்தில் இருந்து. அதனால் அரசாங்கம் இது நடவடிக்கையை க்ளீனாக எடுத்து பார்க்கணும். அதே இடத்துல நாங்கள் பார்க்குறோம், முன்னாள் அரசாங்கத்தில் பதினேழு, நேற்று ஒரு நியூஸ் நான் பார்த்தேன், பதினேழு பேர் கொல்லப்பட்டுச்சு. அதில் ஏழு பேர் தமிழ் மக்கள் ஜேர்னலிஸ்ட்மார். ஆனால் எனக்கு எனக்கு இருக்கிற லிஸ்ட்டில் பதினோரு பேர் இருந்து இருக்குது. டிவி ஸ்டேஷன் மூணு நெருப்பு வச்சாங்க, ஏழு பேரை தூக்கின்னு போய்த்தாங்க, மூணு பேர் காணாமல் போய்த்தாங்க.
எண்பத்தஞ்சு பேர் காயம்பட்டிருக்காங்க ஜேர்னலிஸ்ட்மார். ஆனால் எந்த ஊடகங்களும் ஊடகம் இதை பற்றி பேசுறது இல்லை. அரசாங்கம் இந்த ஆட்கள் நிலைமையை பற்றி ஒரு ஸ்டேட்மெண்ட் இன்ன வரைக்கும் கொடுக்கல. நாங்கள் பிறந்தினம் உங்களுக்கு ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச், உங்களுக்கு எழுதுகிற உரிமையை தருவோம்னு சொல்லி, ஆனால் இன்றைக்கு நாங்கள் பார்க்குறோம் ஒவ்வொரு எடிட்டர்ஸ்மாருக்கு பேசி கவர்மெண்ட் தர த்ரெட் பண்ணுறதையும் நாங்கள் பார்க்குறோம்.
ஆசாத் சாலியினுடைய அந்த கருத்தை நாங்கள் இங்கே கொண்டு வந்திருக்கிறோம். ஆகவே நேயர்களே, இப்போது முதல் உங்களுடைய நேரம், நீங்கள் இணைந்து கொண்டு உங்களுடைய பார்வைகளை சொல்லலாம். கருணாவினுடைய கைது பற்றிய உங்களுடைய பார்வை என்ன? இப்போதும் அவர் இளைஞனுடைய தேசிய வீரராக போற்றப்பட வேண்டும் என்று தேசியவாத கருத்துக்களை கொண்ட அமைப்புகளை பிரதிநிதித்துவப்படுத்தி இருக்கிற உதய கமன்பில கூறுகிறார். நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்களா? உங்களுடைய பார்வையில் அதனை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்? இரண்டாவதாக, ஒரு வாகனத்தை பயன்படுத்தினார் என்பதற்காக அவரை கைது செய்து சிறையிலே போடுகிறீர்கள். உண்மையில் அந்த வாகனத்தை பாவிக்கு சொல்லி கொடுத்தவர்கள் யார்? அதற்கு பின்னால் இருந்த மிகப்பெரிய முதலைகள் யார்? அவர்களை நீங்கள் முதலில் கண்டுபிடிங்கள் என்று ஆசாத் சாலி சொல்கிறார். நீங்கள் எப்படி பார்க்க? இது கருணா சம்பந்தப்பட்ட விடயம். சுமந்திரனுடைய பேச்சு ஒரு காத்திரமானது என்று நீங்கள் கருதுகின்றீர்களா? காத்திரமானது என்று சொல்லி சொன்னால் உங்கள் நீங்கள் ஏன் அவ்வாறு கருத வேண்டும்? அவர் இந்த நேரத்தில் இவ்வாறான ஒரு காத்திரமான உரையினை நாடாளுமன்றத்தில் ஆற்றியதற்கும் வடக்கு கிழக்கில் அண்மை காலத்தில் ஏற்பட்டு வருகிற மக்களுடைய எழுச்சிக்கும் ஏதேனும் சம்பந்தம் இருக்கிறதா? தொடர்ச்சியாக பேசலாம். இப்போது முதல் உங்களுடைய நேரம். முதலாவது நேயர் நிகழ்ச்சியில் இப்போது இணைந்து கொள்கிறீர்கள். வணக்கம். ஹலோ, வணக்கம்.
ஹலோ, வணக்கம்ண்ணா.
வணக்கம். யார் பேசுகிறீங்க? எங்கேருந்து பேசுகிறீங்க?
அண்ணா, நான் நோர்வேல இருந்து பேசுறேன் அண்ணா.
ஆ, சொல்லுங்கள்.
இல்ல, கருணாவை குடி கருணா வந்து கருணாவால வந்து ஒரு லட்சத்து நாற்பதாயிரம் பேர் செத்துட்டாங்க.
ம்
அவனை பிடிக்காது தப்புன்னு சொல்லி இங்க இந்த தமிழ் பாராளுமன்றத்துல சில பேர் வாதாடுறாங்க. அவங்க எல்லாம் மனுஷனா?
இல்லை, தமிழ்நாடு. ஆ சரி, நீங்கள் யார்?
இல்ல, அவனை பிடிக்காதே இப்ப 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 அவனை பிடிச்சதே சரியான சுணங்கித்தான் பிடிச்சிக்கிறாங்க.
நீங்கள் நீங்கள் வேறு ஒரு ம் ம்
அந்த இத்தனையாயிரம் பொதுமக்கள் செத்ததுக்கு காரணமே அந்த பர அந்த புறம்போக்கு. அவன் பெயர் கருணா அம்மா ரெண்டு வாரத்துக்கு காரணமா இருந்ததார் எங்களோட தமிழ் மக்கள். அவன் செஞ்ச தப்புக்கு இப்பத்தான் கடைசியா தண்டனை கிடைக்க போகுது. கிடைக்கிறதா இல்லையா தெரியாது. அதை வச்சு எங்களை அந்த சில அரசியல்வாதிகள், தமிழ் அரசியல்வாதிகள் அவனை பெருசா தூக்கி வச்சு தலையில ஆடுறாங்களே, அது சரியா? எவ்வளவு சரியான ஒரு தப்பான விஷயம் தெரியும் அந்த தமிழ் அரசியல்வாதிகள். அவனை முதல் அவனோட கருணாவை பிடிச்சதோட சேர்த்து இவனையும் பிடிக்கணும். முதல் இவனை பிடிச்சதுக்கு காரணம் என்ன? கோத்தபாயா எங்களுக்கு தேவை. கோத்தபாயா பிடிச்சாதான் இவனை பிடிச்சாதான் கோத்தபாயா. கோத்தபாயா இவனும் ராஜபட்சாவும் சேர்ந்துதான் எங்களோட ஒரு லட்சத்து நாற்பதாயிரம் தமிழ் ஆட்களை கொண்டவங்கள்.
சரி, அந்த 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 இடத்தில் விடுகிறோம். நன்றி. நீங்கள் இணைந்து கொண்டு உங்களுடைய ஆதங்கத்தை பகிர்ந்து கொண்டீர்கள். சில தமிழ் அரசியல் தலைவர்கள் அவரை பற்றி பேசுகிறார்கள், புகழ்கிறார்கள். அது பற்றிய உங்களுடைய ஆதங்கத்தை பதிவு செய்கிறீர்கள். உண்மையில் கருணாவினுடைய கைது பற்றி உங்களுடைய பார்வை என்ன? தொடர்ச்சியாக பேசலாம். இன்னொரு நேயர் தொடர்பில் வருகின்றீர்கள். வணக்கம்.
உங்களுடைய தொலைக்காட்சி சத்தம் ஐயா நன்கு குறைத்து வைத்துவிட்டு பேசுங்க.
Hello Suresh Suresh good good evening Suresh.
hello, வணக்கம். இல்லை, என் பேர் தினேஷ். வணக்கம், நீங்கள் சொல்லுங்கள்.
Ah very very sorry very sorry Dinesh.
ம் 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 பரவாயில்ல பரவாயில்ல, சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
நீங்கள் அருமையான மிஸ்டர் தினேஷ், வெரி சாரி. இப்போ என்னென்றால் எங்களுடைய இன அழிப்புக்கும் இனம் விடுதலை புலிகளின் போராட்டம் தோல்வி அடைவதற்கு முக்கிய காரணம் இந்த கருணா அம்மான் தான்.
ம் ம்
இது யாரும் எவரும் மறக்க முடியாது.
ம் அவருடைய கைது பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அவருடைய அவருடைய கைது, அவரை இப்போது இந்த அரசாங்கம் கைது செய்து போட்டிருக்கிறார், அதை எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
கைது அது நல்லது. ஆனால் இது ஒரு குற்றமாக கருதக்கூடிய அளவுக்கு அவர் கைது செய்யப்படவில்லை.
ம் ம்
ஆனால் கைது செய்திருக்கிறார்கள். இதுக்குள்ள ஏதும் எதுவும் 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 இரகசியமான தன்மைகள் எதுவும் இருக்கும் என்று கருதுகிறேன்.
என்ன என்ன ரகசியம் இருக்குன்னு நினைக்கிறீங்க? என்ன என்ன ரகசியம் இருக்கக்கூடும்?
எதுவுமே சும்மா அவனை பிடிச்சி அதை போட்டு இதை போட்டு சும்மா ஒரு டைமை வேஸ்ட் பண்ணுவா போல, அப்படி இப்படி செய்வான் போல செய்து இதண்டு செய்வா போல ஏதாவது டைமை வேஸ்ட் பண்ணி இதண்டு தண்டாச்சு அண்ட போல கருதுகிறோம். ஆனால் இதால எதுவித பலனும் இழந்த உயிர்களையோ தம் மக்கள் உரிமைகளையோ நாங்கள் பெற்றுவிட முடியாது.
நன்றி, நீங்கள் இணைந்து கொண்டமைக்காக. இது ஒரு காலத்தை வீணடிக்கிற ஒரு செயலாக இருக்கக்கூடும், அல்லது சில அரசியல் ரகசியங்கள் இருக்க வேண்டும் என்று சொல்கிறீர்கள். ஒரு விடயத்தை தெளிவுபடுத்தலாம். இவர் இந்த போர்க்குற்றமோ அல்லது ஏதாவது படுகொலைகள் இது சம்பந்தமாக இந்த விடயத்தில் அவர் கைது செய்யப்படவில்லை. வாகனங்களை தேர்தல் காலத்தில் அதிகமாக பயன்படுத்தினார்கள் என்கிற என்பதாகத்தான் அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இப்போது உதாரணமாக ரவிராஜ் கொலை, இன்னும் இன்னும் பல்வேறுடைய கொலைகள் தொடர்பாக குறிப்பாக தராக்கி சிவராம் போன்றவர்கள் பற்றிய விடயத்திலெல்லாம் அவருடைய பெயர் அடிபட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த கைது என்பது இந்த வாகனத்தை பாவித்ததற்காக தான் வருகிறது. அதனுடைய தண்டனை என்பது மிக குறைவாகத்தான் இருக்கக்கூடும். நீங்கள் சொல்வது போன்று இதற்கு பின்னணியில் ஏதாவது அரசியல் காரணம் இருக்கலாமா என்பது பற்றியும் சிந்திக்கலாம். தொடர்ந்து பேசுவோம் நேயர்கள். இன்றைய பொழுது இரண்டு மூன்று விடயங்கள். ஒன்று, தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் ஒரு காத்திரமான உரையினை நாடாளுமன்றத்தில் ஆற்றியிருக்கிறார். தவிர கருணா கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவரை தேசிய வீரன் என்று சிங்கள தலைவர்கள் புகழ்கிறார்கள். நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்? அசாத் சாலி உண்மை ரணில் விக்ரமசிங்கே எப்படி பிரித்தாளுகிற விடயத்தில் அவர் பயன்படுத்தினார். ஆகவே சின்ன மீனை விட்டு பெரிய மீனை பிடியுங்கள் என்பது போன்று அவருடைய கருத்து அங்கே இருக்கிறது. நீங்கள் என்ன சொல்கிறீர்கள்? நீங்கள் இணைந்து கொள்கின்ற அந்த நேரத்தில் சின்னதாக ஒரு விளம்பர இடைவேளை காத்திருங்கள். மீண்டும் சந்திக்கலாம்.